வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தற்காலிக சபாநாயகர் பதவி பிரமாணம் வந்து எடுத்துக்கிட்டாரு. தற்காலிக சபாநாயகர் தான் இப்போ வந்து எம்பிக்கள் எல்லாத்துக்கும் பதவி பிரமாணம் வந்து செஞ்சு வைக்கிறாரு. அனைத்து எம்பிக்களும் இப்போ வந்து பதவி ஏற்றுக்கு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சபாநாயகர் தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த சபாநாயகர் தேர்தலில் என்டிஏ சார்பாக யார் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறது அப்படின்னா, ஆல்ரெடி சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இப்போ INDI கூட்டணி சார்பாகவும் ஒருத்தர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. கொடிக்குன்னில் சுரேஷ் அப்படிங்கிறவர் இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. என்டிஏவுக்கு தான் மேக்சிமம் எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால ஓம் பிர்லா அவர்கள் தான் மீண்டும் சபாநாயகராக நாளைக்கு தேர்ந்தெடுக்கப்பட போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ மொதல் நாளே பாராளுமன்றம் கூடின மொதல் நாளே பார்த்தீங்கன்னா INDI கூட்டணியுடைய எம்பிக்கள்லாம் ஆர்ப்பாட்டத்தில் வந்து களமிறங்கிட்டாங்க. நூறு எம்பிக்கள் இல்லாதப்பவே ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க தீவிரமாக. இப்போ பார்த்தீங்கன்னா INDI கூட்டணிக்கு இரநூத்தி முப்பது கிட்ட எம்பிக்கள் ஆதரவு இருக்கா. ஸோ பார்த்தீங்கன்னா மொதல் நாளே கையில் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்துடைய அந்த நகல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு டெமோக்ரஸியை வந்து நம்ம வந்து காப்பாற்றணும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தி அவர்கள், கார்கே அவர்கள் எல்லாரும் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் நடக்கும்போது இன்னொரு பக்கம் பாஜக மொத்தமாக ஒரு செக் வச்சிருக்காங்க. என்னன்னா, எப்போதுமே காங்கிரஸுக்கு என்ன டெமோக்ரஸியை பற்றி கவலை, டெமோக்ரஸியை பற்றி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பற்றி பேசக்கூடிய அந்த அருகதை கூட காங்கிரஸுக்கு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி அஞ்சு இன்னைக்கு தான் எமர்ஜென்சி வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த நாள் தான் இன்னைக்கு. எமர்ஜென்சியை அறிவிச்சுட்டு நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு இப்போ எதுக்காக இரட்டை வேஷம் போடுறீங்க அப்படின்னு பாஜக செக்கை வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, Modi three point zero start ஆகி பதினஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. இந்த பதினஞ்சு நாட்களில் பத்து பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு, பத்து ப்ராப்ளம்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காரு, பட்டியலிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, மேற்கு வங்காளத்தில் ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்து நடந்துச்சு. ரெண்டாவது காஷ்மீரில் டெரர் அட்டாக் வந்து நடந்துச்சு. மூணாவது நீட் முறைகேடு. நாலாவது நீட் பிஜி எக்ஸாம் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. அடுத்தது நெட் தேர்வுக்கான பேப்பர் வந்து லீக் ஆனிச்சு. பால் பருப்பு விலையெல்லாம் கூடிருச்சு. தண்ணீர் நெருக்கடி வந்து பல இடங்கள்ல இருக்கு. டோல் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. காடுகள்லாம் தீப்பற்றி எரிஞ்சுக்கு இருக்கு. வெப்ப அலைகள் காரணமாக உயிர்கள் வந்து பலியாயிக்கு இருக்கு. பதினஞ்சு நாட்கள்ல இந்த பத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இந்த பட்டியலை வந்து இட்டிருக்காரு. இதுக்கு பாஜக வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. தண்ணீர் நெருக்கடி அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. தண்ணீர் நெருக்கடி எங்க? டெல்லியில மிக கடுமையான தண்ணீர் நெருக்கடி, கர்நாடகாவில் மிக கடுமையான தண்ணீர் பஞ்சம். அங்கே யாருடைய ஆட்சி நடக்குது? டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சி வந்து நடக்குது. இங்க கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சித்தராமையா காங்கிரஸுடைய ஆட்சி நடக்குது. ரெண்டுமே INDI கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் தான். அதை லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடுகள் தீப்பற்றி எரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பால் பருப்பு விலையெல்லாம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விலை ஏற்றம் சமீபத்தில் தான் கர்நாடகாவில் பெட்ரோல் டீசல் மீதான வரியை வந்து கர்நாடக அரசாங்கம் பூட்டினாங்க. அதை பற்றியெல்லாம் ஒரு வாய் கூட இன்னும் திறக்கலையே ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு பாஜக தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க. இவ்வளவு நம்பர்ஸை வந்து இவ்வளவு பெரிய லிஸ்ட்டை வந்து வெளியிட்ட ராகுல் காந்தினால இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து ஒரு வார்த்தை கூட அவர் இன்னும் வந்து பேசலையே. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாப்பிட்டு அறுபது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதை பற்றி ஏன் வாய்ஸ் வந்து கொடுக்கல? ஓ, அது வந்து உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சி வந்து நடக்கிறதுனாலயா, அந்த மாநிலம் அப்படிங்கிறதுனால அதை பற்றியெல்லாம் பேச மாட்டீங்களா அப்படின்னு பாஜக செக் வைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஏன் இன்னும் மௌனம் காக்குறீங்க காங்கிரஸ், ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியெல்லாம் இன்னும் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி இன்னும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நட்டா அவர்கள் கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அதில் முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஏன் வாய்ஸ் வந்து கொடுக்கல அப்படின்னு இப்போ பாஜக தொடர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. பொது தேர்தல் முடிந்து பாராளுமன்றம் கூடிய முதல் நாள் இப்படிப்பட்ட சம்பவமெல்லாம் பார்லிமெண்ட்ல வந்து நடந்திருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா டெமோக்ரஸி குறித்து, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் குறித்து திமுக காங்கிரஸுடைய எம்பிக்கள் வந்து போராட்டம் வந்து நடத்தினது, அதுக்கு வந்து பாஜக எமர்ஜென்சியை கொண்டு வந்தது காங்கிரஸ். அந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்த காங்கிரஸோட திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு டெமோக்ரஸியை பற்றி கான்ஸ்டிடியூஷனை பற்றி கேட்டுக்கிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அதிக முறை மாற்றினது யார் தெரியுமா? காங்கிரஸ் தான். அவங்க தான் ஏகப்பட்ட அமெண்ட்மெண்ட் எல்லாம் வந்து கொண்டு வந்ததே அவங்க தான், சேஞ்சஸை கொண்டு வந்ததே அவங்க தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு என்னமோ அவங்க தான் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றின மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.